அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 5-6 நாட்கள்ல முதல் கட்டமாக இந்த மேலே இருக்கக்கூடிய ஆயில் அனைத்தும் ரிமூவ் செய்யப்படும். பொதுமக்களும் ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பிறகு திருப்பி இந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கான அனைத்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும். முதலமைச்சர் வந்து இங்கே அமைச்சிருக்கிறாங்க. பொதுமக்கள் அனைவரும், அந்த கிராம மக்கள் அனைவரும் பல்வேறு கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. வேலை வாய்ப்பு வேணும் கேட்டிருக்கிறாங்க.
செல்வம் கையெடு செல்வம்.
திருப்பி இந்த மாதிரி விபத்து நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும்.
சார் இங்க பாருங்க சார்.
மீனவர்கள் தனியா நிவாரணம் கேக்குறாங்க. ஏன்னா நிவாரணம் 6000 அறிவிச்சிருக்கீங்க.
ஆமாம் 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 கேட்டிருக்காங்க.
ஆனா மீனவர்களுக்கு இப்ப என்ன நிவாரணம்?
இது தலைமைச் செயலர் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கு. அமைச்சர்கள் தலைமைச் செயலர் தலைமையில் கமிட்டி அவங்க ஆய்வு செஞ்சு கண்டிப்பாக அவர்களுக்கான நிவாரண தொகையும் விரைவில் முதலமைச்சர் அறிவிப்பார்.
சார் நீங்க நிவாரணம் பத்தி உங்க அப்பன் சொத்துன்னு கேட்டீங்கல்ல, அது தொடர்பா வந்து தமிழிசை சவுந்தரராஜன் பாத்தீங்கன்னா அவங்க கட்சி வந்து தாத்தாவுக்கு சொந்தம், அவங்க அப்பாவுக்கு
இல்லை, நான் வந்து மரியாதை கம்மியாக யாரையுமே பேசலை. நான் வந்து இப்போ திருப்பி வேணால் வேற வார்த்தையில் சொல்லவா? மாண்புமிகு ஆளுநருடைய
நீங்க
அமைச்சர் வந்து பார்க்கணும்னா பெரிய பெரிய மீன்லாம் சேர்த்து ஒதுங்கி வச்சுக்கணும். மீன், நண்டு, வேஸ்ட்.
வாழ்வாதாரம் இருக்குது. தலைவர் காட்டுங்க. தலைவர் போட்டு வாங்க தலைவர் காட்டும்.
நீங்க தள்ளி தள்ளி வாங்க, எனக்கு குறைய சொல்ல விட மாட்டீங்க. ஆனா நீங்க தானே எங்களுக்கு அதான் உதவி.